Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்? இன்றைக்கி ஒரு நாட்டுக்கோழி குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அந்த நாட்டுக்கோழி குழம்பு ரெசிபி பார்த்துட்டு சூப்பராக நம்ம வீட்டில் இருக்க மசாலா வச்சு நான் நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். காலையில் வந்து இட்லியும் நாட்டுக்கோழி குழம்பு, மதியம் வந்து நாட்டுக்கோழி வறுவலும் சாப்பாடு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இங்கே நான் வந்து 1.25 கிலோ நாட்டுக்கோழி அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டார். ஒரு கோழி முழுசாக மஞ்சள் தடவி எல்லாம் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை மொதல் நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். குக்கரில் சேர்த்துட்டு நல்லா ஒரு 5-6 விசில் விட்டுருவோம். மொதல் போட்டாச்சு. நல்லா சூப்பராக நாட்டுக்கோழி குழம்பு நல்லா நான் செஞ்ச மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். நல்லா குழந்தை பெற்ற பிள்ளைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உப்பு சேர்த்துக்கலாம், தண்ணி சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இப்போ நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டு நம்ம மூடி வச்சு விசில் ஒரு 5 விசில் 6 விசில் விட்டுடலாம் நல்லா. இப்போ ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு டம்ளர் அரிசி, ஏன்னா பசங்க வந்து வீட்டில் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து பக்ரீத் பண்டிகைனால பசங்க வீட்டில் இருக்கிறாங்க. அதனால் பசங்களுக்கு வந்து காலையில் இட்லியும் மதியம் சாப்பாடு இருந்தால் சாப்பிடுவாங்க, இல்லை தோசை இது ஊற்றிக்கிடுவாங்க. இவங்களுக்கு வேலையை கொடுத்ததுனால நான் ஒரு டம்ளர் அரிசி மட்டும் தான் போட்டிருக்கேன். அரிசி போட்டு நம்ம தண்ணி ஊற்றி நம்ம அந்த அடுப்பில் வச்சிடலாம். அனைவருக்கும் பக்ரீத் தின வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம முஸ்லீம் சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே பக்ரீத் தின வாழ்த்துக்கள். எல்லாருமே நல்லா கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. அக்கா எங்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்னதுக்காக ரொம்ப நன்றி, அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சொன்னதுக்காக ரொம்ப நன்றிங்க. எல்லாருமே நல்லபடியாக சேஃபாக கொண்டாடி நல்லபடியாக இருங்க. இப்போ வாங்க நம்ம வந்து இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து நம்ம வறுத்து எடுத்துடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே அடுப்பு நல்லா கடாய் வச்சாச்சு, நல்லா காயட்டும். கடாய் காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. நம்ம எல்லாமே வதக்கி எடுத்துடலாம். இந்த நாட்டுக்கோழி குழம்புக்கு நம்ம இந்த வதக்கி எடுத்து செய்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்னென்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்துடலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சது கொஞ்சமாக சீரகம் கொஞ்சம் மிளகு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மசாலாவில் எல்லாம் அரைச்சிருக்கோம், அதனால நம்ம கொஞ்சமாக சேர்க்குறோம். இப்போ நல்லா அது பொரிஞ்சதுமே இங்கே வந்து சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், இங்கே வந்து பூண்டும் நான் இஞ்சியும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வதக்கி அரைக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நாட்டுக்கோழி குழம்பு இட்லிக்கெலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கிருச்சு. இதில் ரெண்டே ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளி சேர்த்துருக்குறேன். 2 தக்காளி போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா தக்காளி வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் கொஞ்சம் சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ கொஞ்ச நேரம் தக்காளி வணங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. எந்த அளவுக்கு வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் நமக்கு ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து நம்ம குழம்ப தாளிச்சு விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இந்த இடத்துல வந்து நல்லா விசில் வந்து இப்போ நம்ம 5-6 விசிலுக்கு மேலே விட்டாச்சு. இப்போ லாஸ்ட்டாக 6வது விசில் வருது. நல்லா விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இந்த பக்கம் வந்து நான் குழம்புக்கு வந்து பாத்திரம் வச்சாச்சு, கடாய் பற்ற வச்சிடலாம். இங்கே அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இங்கே சாப்பாடு நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா சாப்பாடு கொதிக்கிட்டு இப்போ நம்ம குழம்பு தாளிச்சு விட்டு கிரேவி வச்சுட்டு அப்புறம் இட்லி ஊற்றிக்கலாம். இங்கே மாவு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், மாவு எடுத்து வச்சுருக்கேன் இட்லி ஊற்ற. இப்போ நம்ம எல்லாம் தாளிச்சு விட்டு லாஸ்ட்டாக மாவு இட்லி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம் காஞ்சிருச்சு. நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறணும். நல்லெண்ணெய் சேர்த்து குழம்பு தாளிக்கிறப்ப தான் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நாங்கள் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். நல்லா பொரியட்டும். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வெந்த நம்ம கொஞ்சம் வந்து நம்ம வறுவலுக்கும் கொஞ்சம் குழம்பு செய்ய போகிறோம். அதனால் பாதியை பிரிச்சுருவோம். குழம்பு கொஞ்சம் எடுத்துகிட்டு நம்ம வறுவல் கொஞ்சம் எடுத்துடலாம். இப்போ நம்ம தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கின அப்புறம் இதில் கொஞ்சம் ஊற்றிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாகவே நம்ம சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சமாக நம்ம கிரேவி கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் தண்ணி இதில் சேர்த்துடலாம், போதும். இப்போ நல்லா வேகட்டும். நம்ம மசாலா அரைச்சி இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கறி வெந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இங்கே வந்து நம்ம கரம் மசாலா அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா அந்த மசாலாவோடு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா வேகட்டும். நல்லா ஒரு ஜம்முண்டு வாசம் ஃப்ரெண்ட்ஸ் அரைச்சது. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து கிரேவிக்கு எடுத்து வச்சிடலாம். நாட்டுக்கோழி கிரேவி வறுவலுக்கு கொஞ்சமாக இதில் எடுத்து வச்சிடலாம். மிச்சத்தை வந்து நம்ம குழம்புக்கு சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து இதை நம்ம குழம்பு வருங்க, நல்லா மசாலாவோடு நல்லா கொதிச்சிருச்சு வருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நல்லா இது நல்லா கொதிச்சு நல்லா தண்ணியாட்ட வச்சு ஒரு டம்ளர் நல்லெண்ணெய் ஊற்றி குடிச்சோம்னா அந்த நாட்டுக்கோழி குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ குழம்புல உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா, காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம மூடி அந்த அடுப்பு பக்கம் தூக்கி வச்சிடலாம். தூக்கி வச்சிட்டோம்னா இந்த பக்கம் நம்ம வந்து நாட்டுக்கோழி கிரேவி செஞ்சிடலாம். உப்பு பத்தலை ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நம்ம கறிக்கிட்டே உப்பு போட்டு வேக விட்டோம், குழம்புக்கு உப்பு போடலை, அதனால் உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா ஸ்பைசியாக காரம் எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம குழம்ப மாற்றி வச்சுட்டு இந்த பக்கம் வந்து வறுவல் பண்ணிடலாம். இப்போ நம்ம சிக்கன் வறுவல், நாட்டுக்கோழி வறுவல் செஞ்சிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எல்லா ஸ்பைசஸும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடுகு சேர்த்துட்டு நல்லா கடுகு நல்லா பொரியட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடுகு வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் நம்ம சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். இதே ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். நம்ம ஏன்னா அதில் எல்லாம் வதக்கி வச்சுருக்கிறது கொஞ்சம் இருக்குது. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லித்தழை விற்கிற விலைக்கு மல்லித்தழை எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கவே முடியல. இப்போ நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நம்ம வறுத்ததில் வர இருக்குது, வதக்குனதில் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளி. இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நாட்டுக்கோழியை சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சு நாட்டுக்கோழி இதை அப்படியே சேர்த்துடலாம். குழம்புக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும். ஏன்னா வறுவலுக்கு நிறைய இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் குழம்பு கம்மியாக போட்டு நம்ம வறுவலுக்கு எச்சா போட்டாச்சு. இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துடலாம். மசாலா சேர்த்து நல்லா வேகணும். அதனால் மசாலா சேர்த்துடலாம். கறி போட்ட அப்புறம் நம்ம குழம்பு தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கரம் மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். வறுவலுக்கு 1.5 ஸ்பூன் போட்டால் தான் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மசாலா சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இந்த வறுத்து வச்சு தான் நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இப்போ இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம், இதே போதும். இதிலே நல்லா கொதிச்சு நல்லா வதங்கி வரட்டும். நமக்கு வந்து வறுவல் சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் சாப்பாடு நான் வடியல் விட்டு நீர் ஊற்ற வச்சுட்டு இப்போ குழம்புக்கு வந்து கொஞ்சமாக நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். அந்த பக்கம் நம்ம இட்லி ஊற்றி வச்சிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தாத்தே நல்லா நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. நான் மல்லித்தழை இல்லை, அதனால் நான் மல்லித்தழை சேர்க்கலை. நல்லா பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா கொஞ்சம் மேட்டாப்பில் மல்லித்தழை போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மல்லித்தழை வாங்க கடைக்கு தான் போகணும். அதனால் நான் மல்லித்தழை அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட வாங்கி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இட்லி ஊற்றி வச்சிடலாம். அந்த குழம்பு இறக்கி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இட்லி ஊற்றி வச்சிடலாம். அடுப்பில் தண்ணி வச்சு தண்ணி கொதியில் வந்துருச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றிடலாம். நல்லா மாவு பாருங்கள் பஞ்சாட்டை. இப்போ இட்லி ஊற்றி வச்சிடலாம். நம்ம இட்லியில் அந்த தட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு தட்டை கழுவிடணும். அப்போ தான் இட்லி சூப்பராக வரும். இப்போ எல்லா தட்டிலையும் ஊற்றி வச்சிடலாம். இட்லி ஊற்றி வச்சாச்சு. நல்லா வேகட்டும். இந்த பக்கம் கிரேவியை பார்த்துடலாம். கிரேவி நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்க. இன்னொரு சிம்மில் வச்சு விட்றோம். நல்லா வறுவல் சூப்பராக கிரேவி ரெடி ஆகட்டும். நல்லா மசாலாவோட ஜம்முன்னு ஒரு மணம். நாட்டுக்கோழி கிரேவி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேகட்டும். நான் இப்போ மணி கடை திறந்துருப்பாங்க. நான் போய் வந்து இப்போ மல்லித்தழை வாங்கிட்டு வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கடையில் போய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, மல்லித்தழையும் வாங்கிட்டு வந்துட்டேன் கடையில் போய். இப்போ நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கலாம். குழம்புக்கும் கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்து விட்டுலாம். கொஞ்சமாக மல்லித்தழை ஓடட்டு டேஸ்ட்டு. அவ்வளோதான். நம்ம கிரேவி ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வேலை முடிஞ்சு பாருங்க. இந்த பக்கம் இட்லியும் வெந்துருச்சு. இப்போ நம்ம இட்லியும் எடுத்துடலாம். இங்கே இட்லி வெந்துருச்சு. இப்போ இட்லி நம்ம எடுத்துகிட்டு பார்க்கலாம்.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன செஞ்சுருக்குன்னு பார்த்தலாம். காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு எங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கு போகிறதுக்குள்ள நான் எல்லா வேலையும் ஒரு 6:30 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டேன். வாங்க என்ன என்ன செஞ்சுருக்குன்னு பார்த்தலாம். இங்கே நல்லா இட்லி செஞ்சுருக்கேன், சுட சுட மல்லிகைப்பூ இட்லி. இங்கே நாட்டுக்கோழி குழம்பு, நல்லா சூப்பராக ஒரு நாட்டுக்கோழி குழம்பு. இங்கே வந்து சுட சுட சோறு. இங்கே வந்து நாட்டுக்கோழி வறுவல், சூப்பராக நாட்டுக்கோழி வறுவல் சுட சுட ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் பக்ரீத் பண்டிகைக்காக நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல், சாதம், இட்லி எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ஒரு டிஃபன் வந்து நல்ல நாட்டுக்கோழி குழம்புக்கு இந்த இட்லிக்கு அருமையாக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு எல்லாரும் சாப்பிட்டு பாருங்க. நம்ம வீட்டு மசாலா போட்டு செஞ்சது அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.